ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்க குளத்துக்கு தான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே நண்டு கிடக்குன்னு சொன்னாங்க. உடனே நம்ம டக்குன்ட்டு நண்டு பிடிக்க வந்தாச்சு. இன்றைக்கி நாங்கள் எவ்வளோ பெரிய நண்டு பிடிக்கும், எவ்வளோ நண்டு பிடிக்கும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு ஃப்ரெண்டு இப்போ தோன்றான் பாருங்கள் நண்டு இருக்கான்ட்டு. உள்ள நாங்கள் நிறையாட்ட உள்ள நண்டு பிடிச்சிருக்கோம். ப்ரோ, நீ எவ்வளோ இடத்துல போய் நண்டு பிடிச்சிருக்க?
ஒரு 10-15 இடத்துல. பெரிய
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி ஊற்றினா தான் நண்டு உள்ளே இருந்தால் அது அப்படியே மூச்சு விட வெளியே வரும். நாங்கள் அப்போ உடனே பிடிச்சிருவோம்.
இல்லை, நண்டு இருந்தமே இல்லை, இருக்கான்னு கொஞ்சம் பார்ப்போம். கையை உள்ளே போக மாட்டேங்கி. உள்ளே ஓரளவு போகுது. உள்ளே கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெரிய நண்டாக கிடக்கு.
பிடிச்சிடலாமா ப்ரோ?
பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம். கையில் மாட்ட மாட்டேங்கி கொஞ்சம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவன் நல்லா நண்டு பிடிப்பான் அந்த பையன். அதனால நம்ம கூட ஒரு நாள் நம்ம சேனலில் நண்டு வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு வந்தோம்.
உள்ளே கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கையில் கடிக்குது கொஞ்சம் தோண்டிட்டு
இல்லை, நண்டு கிடக்கு, பிடிச்சிடலாம் தான் நினைக்கேன். நல்லா ஆழமாக வேறு தோண்டியிருக்கோம் நாங்கள்.
பால் நண்டு மாதிரி வருது. நம்ம பால் நண்டு இருந்தால் நினைக்கேன்.
கையில் கடிக்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள நண்டு கிடக்கு, ஆனால் பிடிச்சிடலாம் தான் நினைக்கேன் அந்த நண்டை. அடுத்த நண்டு அடுத்த இதில் தான் பிடிக்க போகிறோம். அந்த பையன் கையில் கடிச்சு வச்சுட்டு நம்ம கூட நண்டு பிடிக்க வந்தால் அவன் கையில் கடிச்சு வச்சுட்டு நம்ம தான் பிடிக்கலான்னு பார்த்தா நம்ம கையில் கடிச்சிட்டு நம்ம ஒரு பையன்தாங்களே வித்துடுங்க. அதனால் நம்மளால் பிடிக்க முடியல. இல்லாமல் ப்ரோ தோன்றாரு நல்லா.
ப்ரோ
இதில் நண்டு கிடக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்க காட்டுது ப்ரோ, காட்டுங்க. இந்தா இந்தா பார்த்தீங்கன்னா நல்லா சைஸ் நண்டு தான்.
பார்த்தீங்கன்னா இந்தா தெரிது பாருங்களேன், கொடுக்கு இந்தா வெளியில் தெரிதா கரையில்.
அந்த நண்டுங்க
ப்ரோ ப்ரோ கடிச்சிட போகுது ப்ரோ. ஏ அத்த என்ன பெரிய நண்டு பாருங்களா எப்படி வருதுன்ட்டு. சரியான சைஸ் நண்டு,
கொடுக்கு கிடுக்கலாம் அப்படி ஜம்முன்னு இருக்கு.
ரெண்டு பெரிய நண்டு, சரியான சைஸுங்க பாருங்களா. ரெண்டு நண்டு எப்படி இருக்கு பாருங்களா. ரெண்டு நண்டு நம்ம பிடிச்சாச்சு இன்னைக்கு.
இன்னைக்கு இதை
பாருங்களா எப்படி இருக்குன்ட்டு நண்டு நல்லா சரியான பெரிய நண்டு ஓடுது ரெண்டுமே.
ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா கணை வந்து உருவிட்டு கணை கூட போட முடியல. ஒரு கீழே ஏதோ மனித எலும்பா இல்லை மாட்டு எலும்பான்னு தெரில.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதை வச்சு தான் கணை அழகாக கொடுக்க போகிறோம் பாருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் நண்டு பார்த்தோம், உள்ளே போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா
எந்த இதில் போச்சுன்னே தெரில. தண்ணி எங்கெங்கெல்லாமோ வருது. பார்த்தீங்கன்னா இந்தா கீழே போகுது ஒரு படியாக. ஏன்னா இந்த இதில் ஏதோ பொந்து மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்தா இருக்குது, உட்காந்துருக்கு. பார்த்தீங்கன்னா
ஏன் நண்டு பெரிய நண்டுப்பா.
பெரிய சைஸாக இருக்குது.
ஏ அத்த என்ன சைஸாக இருக்கு.
வேறு வேறு கிடக்கான்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா உள்ளே வேறு எந்தமே இல்லை.
ஏ ஓடுது ஓடுது நண்டு ஓடுது.
பார்த்தீங்கன்னா எப்படி களிமண்ணையே பிடிச்சி கடிச்சு வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையை இருந்தாருன்னா
பார்த்தீங்கன்னா ஒன்றும் செய்யாதா கையில் எப்படி பிடிச்சா நண்டு?
நம்ம பிடிக்கிற விதத்தில் பிடிக்கணும். போது உள்ள நண்டு கிடக்குமா இல்லை என்ன எலி கிடக்குமான்னு தெரியல.
ப்ரோ நண்டை காமிங்க கையில் உள்ளதா ஃபுல்லாக.
அதுதான் நல்லா குளத்து நண்டு தின்னிங்கன்னா நல்லாயிருக்கும். ரசம் வச்சு குடிச்சாலாம்.
ப்ரோ யாருக்குமே பிடிச்ச நண்டாங்க. இங்கே பாருங்களா முன்னூட்டி பிடிச்சது. இது தண்ணி போடாமல் காஞ்சிருச்சு. இது ஒரு நண்டு பெரிய நண்டு. வந்தோமா நண்டிக்குள்ள நிறைய இருக்குது, பிடிக்கணும்.
பிடிங்க, நிறைய பிடிச்சா தானே எல்லாருக்கும்.
இதை எடுத்து ஏன்னா இப்படி பண்ணுறதெல்லாம் உள்ளே இருக்க நண்டு வந்து வெளியே வரும் போல்.
செல்லு நண்டு விவரமாக உள்ளே கிடந்துக்கிடும்.
பார்த்தீங்கன்னா இந்த நண்டு இன்னைக்கு பிடிச்சிடணும். ரெண்டு நண்டு தான் பிடிச்சிருக்கோம். மூணாவது நண்டு இப்போ வெளியே வந்துடும், பிடிச்சிடணும். ஏன்னா இதுக்குள்ளே ஒரு நண்டு, இந்த நண்டு உள்ளே ரொம்ப அடம் பிடிக்கி, இதை எடுத்துடணும். இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும்ல, அந்த நண்டு தான். ஆனால் ஓட்டை சின்னதாக தான் இருக்குது, ஆனால் பெரிய நண்டாக இருக்குது.
ரெண்டு நண்டா தெரியல,
ஆனால் நண்டு இருக்குது, இன்னைக்கு பிடிச்சிடலாம். அந்த நண்டை எப்படியும் பிடிச்சிடணும். ப்ரோ கையில் கடிக்கா வருதா நண்டு?
வந்துட்டு வந்து
ஐயோ அது என்ன பெரிய நண்டு பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு.
பார்த்தீங்கன்னா நல்ல நண்டு தான், வேற கிடக்கான்னு தெரியல. ஆனால் ரெண்டு பெருசாக கிடந்த மாதிரி.
ப்ரோ நீ வாங்க ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள நண்டு நம்ம நாலாவது நண்டு உள்ளே கிடக்கான அந்த ரோட்டைக்குள்ள இது வர முடிக்கும் அந்த நண்டு.
நான் உழுங்க ப்ரோ, நான் அடிச்சு பார்க்கேன்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது.
வந்து அந்த வருதா வருதா
பார்த்தீங்கன்னா அந்த பையன் தான் 3 நண்டு பிடிச்சிருக்கான். அவங்க ரெண்டு பேருமே ஒன்றும் பிடிக்கல. நான் பிடிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
வெத்து ரெண்டை வெத்து.
பார்த்தீங்கன்னா அவன் பையன் தான் மறுபடியும் அவன் உள்ள கையை விட்ருக்கான். பைப்பில் எடுத்துருவான்னு நினைக்கிறேன், கடிச்சிடாம
இல்லை இதுல ஏன் எடுக்கிற?
ப்ரோ, கடிச்சிடாம ப்ரோ.
பார்த்தீங்கன்னா ஒரு கொடுக்க அத்தோனே வெளியே வந்துட்டு,
பார்த்தீங்கன்னா நண்டு எடுத்தாச்சு.
கொடுக்க அத்து விட்டோன்னே வெளியே ஓடியே வருதாவ தலைவர். பார்த்தீங்கன்னா இதே போல் நிறைய நண்டு பிடிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ்
4 நண்டு பிடிச்சிருக்கோம். பல பல நண்டு விடுது.
பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஏமாற்ற விரும்பலை. 4 நண்டு நண்டு உள்ளே கிடக்குதான். ப்ரோ நீ பிடிச்சிருவியா ப்ரோ, இல்லை உன் தம்பி தான் பிடிக்கணுமா?
நீ பிடிக்கியா? அவனே பிடிக்கிட்டு போகிறேன்.
அது பயப்படல, நானும் அவனும் பிடிக்கவே மாட்டோம் பார்த்துடுங்க.
பயந்து பயந்து சாகுறாங்க.
சின்ன வயசுலேயே நாங்கள் ரெண்டு ஃப்ரெண்டு தான். இதெல்லாம் ஆனால் அந்த பையன் வந்து இவனும் என் ஃப்ரெண்டு தான், அவனோட தம்பி தான். ஆனால் இவன் தான் நல்லா நண்டு பிடிப்பான், நான் அவனும் பிடிக்கவே பிடிக்கானுங்க.
ஐயோ ஆத்தா கொடு
ரெண்டா ஒவ்வொரு கொடுக்கா தான் வருது, அது கையில் கடிக்குதான் பாருங்களேன், கையில் கடிச்சு வச்சுக்கிட்டு.
தானாவே வெளியே வந்துட்டு. யார் பிடிச்சாலும் ரெண்டு ஒரு கொடுக்க அத்து விடுங்க, தானா ஓடுனாலும் நம்மகிட்ட பருப்பு வேவாது.
ஏய் ஓடுது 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 ஓடுது.
அஞ்சாவது நண்டு பாருங்க. அடுத்த
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 5 நண்டு பிடிச்சாச்சு.
அப்படி அழகா நல்லா குரூப்பா ஜாயின் பண்ணி கிடக்காங்க.
லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளே விட்ருவோம். உள்ள பிடிச்சிட்டு இருக்கான், எவனுமே பிடிக்கல.
பார்த்தீங்கன்னா வரவே முடிக்கி ஆ வந்துட்டு
அந்த பையன் ஒத்திலே தான் பிடிச்சிட்டே இருக்கான். பிடிச்சிட்டியா ப்ரோ?
எம்மா
6வது நண்டு, இது சின்னதாக இருக்கு நண்டு, கடிச்சிட்டு கையில் அவனுக்கு. ஓடுது ஓடுது.
ரெண்டு
6 நண்டு, 1 2 3 4 5 6 நண்டு பிடிச்சாச்சு.
அவ்வளோ அழகா இருக்கு பொடுசு பொடுசா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய குட்டி இருக்குது இந்த இது நண்டு. அதனால் நாங்கள் இதை இன்றைக்கி கொடுமைப்படுத்த விடல. ஆனால் இதையும் விட்டாச்சு. இது ஒரு வீடியோ காண்டி தான் எடுத்தோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதையும் உள்ளே விட போகிறோம்.
நீங்க பொந்துக்குள்ளேயே விட்டுருவோம், அது ஜாலியா
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதை பிடிச்ச இடத்துல அதை விட்டாச்சு. அது ஓடிடும் மெதுவாக.
அது விரும்புகிற இடத்துக்கே போகட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
நீச்சல் அடிச்சு அழகா போகுது.
பாய். இனிமேல் நான் எந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நண்டு பிடிக்கிறது வந்து எங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். மீன் எல்லாம் பார்க்குறவே எல்லாருமே நம்ம ஜெபஸ் 29 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.